எழுச்சி பயணம் மேற்கொண்டு இன்றைக்கு நம்முடைய திருச்சி மாவட்டத்திற்கு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர், கழக நிரந்தர பொதுச் செயலாளர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நிரந்தர வாரிசு, வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் edappadiyar அவர்கள் உங்களை எல்லாம் சந்தித்து விவசாயிகள், தொழில் முனைவோர், நலச்சங்கங்கள், மற்ற அமைப்புகளுடைய குறைகளை கேட்பதற்காக வருகின்றிருக்கின்றார்கள். இங்கே ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவர்களுடைய பெயரை குறிப்பிடுகிற பொழுது அவர்கள் மட்டும் மிகச் சுருக்கமாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து மற்றவர்கள் எந்த கோரிக்கைகளாக இருந்தாலும் அதை மனுக்களாக மாண்புமிகு அண்ணன் அவரிடத்தை அளிக்குமாறு கேட்டு உங்களுடைய கோரிக்கைகளை மனுக்களாக மாண்புமிகு அண்ணன் அவர்களிடத்திலே அளிக்க வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டு, கோரிக்கை மனுக்களை கொடுக்கின்றவர்கள் முதலிலே பேசி முடித்ததற்கு பிறகு கடைசியாக அந்த மனுக்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்ற முதலாக தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு மாநில சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஐயா கண்ணு அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள்.
டெல்லியில் விவசாயம் எல்லாம் போராடி சாவுற மாதிரி கிடந்தப்போ வந்து காப்பாற்றிய தெய்வம் வந்து எங்களுக்கு எடப்பாடி ஐயா. அவர் வந்து எங்களுக்கு இப்போ விவசாயிகளுக்கு செய்ய வேண்டியது என்னன்னா, எங்களுக்கு வந்து மத்தியில் சொல்லி லாபகரமான விலையை வாங்கி கொடுக்கணும். அதே போல் எங்களுக்கு உதவி பண்ணவர் தங்கமணி ஐயா, விஜயபாஸ்கர் ஐயா, சிவபதி ஐயா, காமராஜ் ஐயா, எங்கள் மரியாதைக்குரிய பரஞ்சோதி ஐயா, குமார் ஐயா, சீனிவாசன் ஐயா, அம்மா கோகுல இந்திரா ஐயா, எல்லாருமே எங்களுக்கு அவ்வளோ உதவி பண்ணாங்க. ரத்தனவேல் ஐயாவும் உதவி பண்ணார் எங்களுக்கு. விவசாயி டெல்லியில் போராடினப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, எங்களை ஸ்டாலின் அனுப்புனாருன்னு சொல்லுவாங்க. திமுக ஒருவேளை சோறு கூட யாரும் போட்டதில்லை அவங்க எங்களுக்கு. ஒரே ஒரு நாள் இட்லி வாங்கி கொடுத்தார் திருச்சி சிவா. அந்த நூற்றி நாற்பத்தி ஒரு நாளும் ஒரு நாற்பது ஐம்பது லட்சத்துக்கு பழங்கள் வாங்கி கொடுத்து காப்பாற்றுனது edappadiyar ஐயா தான்.
நம்ம இப்போ ஐயா எங்கள் பரஞ்சோதி ஐயா மூலியமாக, ஐயா தங்கமணி ஐயா மூலியமாக நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்ட விவசாயியை காப்பாற்றினதே ஐயா தான். எங்களுக்கு இப்போ நாங்கள் ஐயா கிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறது என்னன்னா, உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படி வந்து ஐயா விஜயபாஸ்கர் ஐயா காவிரி குண்டாறு இணைப்பதற்கு அரும்பாடு பட்டு உங்கள் மூலியமாக வாங்கி கொடுத்தாரோ, அதே மாதிரி இந்த காவிரி ஐயாரை இணைச்சு விடுங்க ஐயா. அஞ்சு லட்சம் ஏக்கர் தஞ்சை சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தில் அஞ்சு லட்சம் புஞ்சையை புஞ்ச நிலங்கள்லாம் நஞ்ச நிலமாக மாறிடும். நம்ம வருஷம் போற நல்லா மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தடுப்பணை கட்டணும் நீங்க காவிரியிலையும் கொள்ளிடத்துலையும். இப்போ பாருங்க, ஒரு லட்சம் அடி வேஸ்டா கடல்ல போய் உழுவுது. அந்த த தண்ணியை தேக்கணும்னா ஒரு தடுப்பணை கட்டிட்டா காவிரியில ஒரு ஒரு நாற்பது ஐம்பது தடுப்பணை கட்டலாம், கொள்ளிடத்துல ஒரு நாற்பது ஐம்பது கட்டிட்டீங்கன்னா ஒரு நூறு டிஎம்சி தண்ணியை தேக்கி வைக்க முடியும். நிலத்தடி நீர் மட்டம் இப்போ ஆயிரம் அடிக்கு போயிடுச்சு தண்ணி. பாருங்க எவ்வளோ உதவி பண்ணார் விஜயபாஸ்கர் அந்த கா காவிரி குண்டாருக்கு. நீங்கள் எவ்வளோ உதவி பண்ணீங்க, அதை அப்படியே போட்டாங்க ஐயா, ஒன்றுமே ஆகல. நீங்கள் வந்து மறுபடியும் அதை நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் அதெல்லாம் ம மனிதன் வந்து மறக்கவே முடியாது வாழ்க்கையில் இனிமேல் எந்த காலத்திலையுமே மறக்கம். விவசாயிகளுக்கு செய்த பெரிய உதவி அது. நீங்கள் எங்களுக்கு உங்ககிட்ட நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கிறதெல்லாம் மத்திய சர்க்கார்ட்ட சொல்லி எங்களுக்கு லாபகரமான விலை கொடுக்க சொல்லுங்க. மோடி ஐயா நான் போய் பார்த்தப்ப சொன்னார், if I முதல்ல சொன்னார், we will give two time profitable price for agriculture product and we will not import the genetically modified seedன்னு சொன்னார். இரண்டு மடங்கு லாபம் தரும் விலையை தரேன்னு சொன்னார். பதினெட்டு ரூபா வித்த நெல்லுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா தரேன்ட்டு இன்னைக்கு இருபத்தி நாலு ரூபா தான் தர்றாரு. ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வித்த கரும்புக்கு வந்து ஐயா எட்டாயிரத்தி நூறுரூவா தரேன்ட்டு இன்னைக்கு மூவாயிரத்தி நூற்றம்பது தான் தர்றாங்க. அதனால் விவசாயி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் இந்த லாபகரமான விலையை ஐயா நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களால் முடியும், கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்கள் பேச்சை கேட்பாங்க. அதனால் எங்களுக்கு அதை வாங்கி கொடுங்க விவசாயியை காப்பாற்றுறதுக்கு. ஐயா தங்கமணி ஐயா தான் எங்களுக்கு நிறையா உதவியெல்லாம் பண்ணுவார் விவசாயிகளுக்கு. நீங்களும் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த நாற்பத்தி ஒரு நாளில் home minister, defence minister, finance minister எல்லாமே வந்து எங்களை ஊருக்கு போக சொன்னாங்க. நாங்கள் போக முடியாதுன்னு உட்காந்துட்டோம். நீங்கள் சொல்லி தான் வந்தோம், ஞாபகம் இருக்கா ஐயாவுக்கு? நீங்கள் வந்து சொன்னீங்க, நான் உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணி தந்தேன், வா போகலாம் நீங்கள். அது மாதிரி இப்போ எங்களுக்கு இந்த லாபகரமான விலையை வாங்கி விவசாயியை காப்பாற்றுங்க ஐயா. ரொம்ப விவசாயியால் ஒன்றுமே நான் வந்து இரநூத்தம்பது ரூபா வித்த டிஏபி இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு வந்துருச்சு. பிளாக்கில் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு விற்கிறான்.
எல்லா விலையுமே ஏறி போச்சு. ஐயா காமராஜ் இருக்கும்போது காப்பாற்றினார் விவசாயி நிறையா இது நாங்கள் போய் கேட்டோம். அது மாதிரி இப்போ காப்பாற்றுறதுக்கு நாதியே இல்லைங்க ஐயா. யார்கிட்ட போனாலும் ஒன்றுமே ஆக மாட்டேங்குது. யாரும் விவசாயிகள் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எங்களை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் ஒருத்தர் எங்களை முயற்சி பண்ணால் கண்டிப்பாக காப்பாற்றலாம். விவசாயிகளை காப்பாற்றினா இந்த நாடு காப்பாற்ற முடியும். நம்ம பையன் புள்ள பையன் பொண்ணெல்லாம் காப்பாற்ற முடியும். இப்போ ஜெனட்டிக்கலி மாடிஃபைடை கொண்டு வந்து கொடுத்துட்டா எல்லாம் வீணாக போயிடுவாங்க ஐயா. பையன் அழியாயிரும், பொண்ணு கருதரிக்காது. அதனால் ஐயா எங்களுக்கு உதவி பண்ணணும். நீங்கள் எங்களை காப்பாற்றுனீங்க. அப்பா ரெண்டாயிரத்தி பதினேழில் டெல்லியில் சாவாமல் காப்பாற்றுனீங்க. அது மாதிரி இப்போ காப்பாற்ற வேண்டும் என்று ஐயாவை தாழ்மையுடன் கேட்டுக்கிட்டு இந்த தடுப்பணையை கட்டி கொடுக்குமாறு தாழ்மை வேண்டிக்க பேசுறதுக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறிய உரிமைக்கு நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களை வணங்கி சிறு குறு தொழில் நிறுவனங்களின் கூட்டமைப்பின் தலைவர் திரு வி கண்ணன் அவர்கள் தற்போது கருத்துக்களை சுருக்கமாக கூறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அங்கே அங்கே இருங்க அண்ணா, விசிபிளா இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஐயா, இன்றைய எதிர்க்கட்சி தலைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க இருக்கும் நாளைய முதல்வர் ஐயா மாண்புமிகு எடப்பாடி ஐயா அவர்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, எங்களுக்கு ஒரு மூன்று சிறிய கோரிக்கை உங்களுக்கு உங்களிடம் கேட்கிறோம். இது ரொம்ப முக்கியமான கோரிக்கை. சிறு குறு தொழில்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக. அதாவது கிட்டத்தட்ட திருச்சி அப்படின்னு சொன்னால் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லி தான் இங்கே எல்லாருமே முதல்ல இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு வண்டி வந்து வண்டியில் வந்து நூறு டன்னு ஐம்பது டன்னு வண்டி ஒரு பீஸ் ஏற்றிட்டு போவாங்க. அது மாதிரி தொழிற்சாலை இங்கே தான் அதிகமாக இருக்குது. அறுநூற்றி ஐம்பது தொழிற்சாலை இங்கே வந்து இருந்துச்சு மொத்தம் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இன்று வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது ஆச்சு, முந்நூற்றம்பது ஆச்சு. இன்றைக்கி நிலமையில வெறும் நூறுக்கு கீழே போயிடுச்சு தொழிற்சாலை. எல்லாருமே பிஹெச்எல்லை மென்ஷன் பண்ணி தான் எல்லாருமே இங்கே தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய பாலிசி சேஞ்ச் பண்ணனால தொழிற்சாலை வந்து ரொம்ப கீழே போயிட்டே இருக்குது. இன்றைக்கி அறுபது எழுபது இப்படின்னு தான் தொழிற்சாலை வந்துருச்சு. அதிகபட்சம் நூறுக்கு மேலே இல்லை இன்றைக்கி. இதுக்கு காரணம் என்னென்னா பல்வேறு பாலிசியை வந்து கொண்டாந்ததுனால இன்றைக்கி தொழிற்சாலை வந்து எல்லாமே அழிஞ்சிருச்சு. இப்போ மீதி இருக்கிற தொழிற்சாலையை உங்ககிட்ட காப்பாற்றணுன்றதுக்காக ஒரு கோரிக்கை. எப்படின்னா இப்போ லா லாஸ்ட்டாக கொண்டாந்துருக்க க இறுதியாக கொண்டாந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு புது பாலிசி ஆல் இண்டியா டெண்டர் அப்படின்னு சொல்லி கொண்டாந்துட்டாங்க. இந்த ஆல் இண்டியா டெண்டர் கொண்டாந்ததுக்கப்புறம் நார்த்தில் இருக்கிற எல்லாமே எல்லாருமே யார் வேணாலும் எங்கே வேணாலும் இந்தியா பூரா அட்டன் பண்ணலாம் டெண்டரை. இந்த டெண்டரை அட்டன் பண்ணும்போது எல்லாருமே அட்டன் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் வந்து திருச்சியில் அட்டன் பண்ணும்போது எங்களால் அவங்களால கோட் பண்ணி எடுக்க முடியல டெண்டரை. ஏன் அப்படின்னு சொன்னால் மேனு அங்கே தான் இரும்பு உருக்கு ஆலைகளும் அதே இடத்துல இருக்குது. நார்த்தில் சத்தீஸ்கர், பிலாய் இப்படின்ற இடத்துல உருக்கு ஆலைகள் அங்கேயே இருக்குது. அதே மாதிரி பாய்லர் நிறுவக்கூடிய இடமும் அதே இடத்துல இருக்குது.
அதாவது அந்த பாய் நாங்கள் இப்போ எப்படின்னா மெட்டீரியல் அங்கேருந்து வாங்கிட்டு வரும்போது ஐயாயிரரூவா கூட கொடுத்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு கூட கொண்டாடணும். கொண்டு போய் சேர்க்குறதும் அதே இடத்துக்கு ஆறாயிரம் ரூபா. அப்போ பத்தாயிரம் டு பதினோராயிரம் ரூபா அதிகமாக விற்கிது, கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அங்கே இருக்கிறவங்க குறைவாக போட்டு மெட்டீரியல் எல்லாமே ஆர்டர் எடுத்துடுறாங்க. அப்போ இங்கே இருக்கவே முடியல, யாராலையுமே இப்போ தொழில் செய்ய முடியாமல் குறைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய மீதமும் அந்த நூறு கம்பெனியுமே கிட்டத்தட்ட அழியக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. அதனால் இப்போ வந்து எங்களுக்கு என்ன கோரிக்கை அப்படின்னு சொன்னால், இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா, இந்த நார்த்துக்கு போனதுக்கப்புறம் நம்ம மூவாயிரம் கோடி இன்றைக்கி வந்து வருமானம் வந்துக்கிட்டு இருந்துச்சு இந்த இண்டஸ்ட்ரீஸில். அதில் ஐநூறு கோடி வந்து ஜிஎஸ்டி வருமானம் மட்டும் கிடச்சிச்சு மாநிலத்துக்கு. இப்போ இந்த நார்த்துக்கு போனதுக்கப்புறம் அந்த வருமானமும் மாநிலத்துக்கு கிடைக்காது. ஏன்னா அந்த அடுத்த மாநிலத்தில் செய்யும்போது ஜிஎஸ்டி வந்து அந்த ப பர்சன்டேஜ் அங்கே போயிடுது. அப்போ எங்களுக்கு இங்கே வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிட போயிடும், சுத்தமாக நில்லாயிடும். எங்களோட கோரிக்கை என்னென்னா, இங்கே இருக்கிற தொழிற்சாலை காப்பாற்றுறதுக்காக ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் இருக்கிறதுல ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து இங்கேயே கொடுக்கணும், இங்கேயே வாங்கிக்கணும் மெட்டீரியலை. திருச்சியிலே அல்லது தமிழ்நாடு தமிழ்நாடு ஃபுல்லாகவே இங்கே கொண்டாந்து திருச்சியில் பிஹெச்எல்ல கொடுத்து டெண்டரை வாங்கிட்டு அவங்கள்ட்ட மெட்டீரியல் ஆர்டர் கொடுக்கணும்னு நீங்கள் ஒரு இது கொண்டாடணும். இது மத்திய அரசுகிட்ட சொன்னாலும் உடனே நடக்கும். நீங்கள் சட்டம் அடுத்தது கொண்டாந்த வந்து கவர்மெண்ட்டே இது பண்ணலாம். நீங்கள் வந்து இங்கே இருக்கிற தொழிற்சாலை வளரும். ஏன்னா காமராஜர் கொண்டாந்ததே தமிழ்நாடுக்கும் திருச்சியும் வளரணுன்றதுக்காக தான். ஆனால் இன்றைக்கி அது மாதிரி இல்லை. திருச்சி வந்து அழிஞ்சிக்கிட்டே போயிருக்கு, திருடர்களும் கொள்ளையனும் தான் அதிகமாகிட்டே இருக்காங்க. இப்போ வில வேலை வாய்ப்பு இழந்துக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அதனால் இந்த ஒரு ரொம்ப முக்கியமான இந்த ஒரே ஒரு இதை ஃபஸ்ட்டு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது வந்து ஜிஎஸ்டி. நாங்கள் எல்லாமே சிறு குறு தொழிலில் எல்லாமே மத்திய அரசுக்கும் இது மாநில அரசுக்கும் தான் நம்ம பில் போடுறோம். இன்வாய்ஸ் போடும்போது ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் நாங்கள் டேக்ஸ் போட்டு எல்லாமே பில்லில் தான் கவர்மெண்ட்டுக்கு கரெக்டாக ஆன்லைனில் தான் எல்லாமே பில் போடுறோம். ஆனாலும் இங்கே மாநில ஜிஎஸ்டியிலேருந்து மாதத்துக்கு ஒரு தடவை எங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் நோட்டீஸ் அனுப்பிக்கிட்டு நீ அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னாங்க. எந்த ஒரு ஜீரோ நாங்கள் வந்து பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டு இருக்கிறதுல வந்து எங்களுக்கு வந்து ட நீ பத்து கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இரநூத்தம்பது கோடி டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கீங்க, ஐநூறு கோடி டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் கணக்கில் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லா கணக்கும் கொண்டு போய் ஒப்படைச்சாலும் எதையும் அக்செப்ட் பண்ணாமல் அது இதுன்னு ஏதாவது ஒன்று போட்டு இழுத்து விட்டு எங்களுக்கு என்னென்னா அப்பீல் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பணம் கட்ட வேண்டியிருக்கு. அந்த அப்பீல் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கட்டி ஒரு வருஷம் ஆறு மாதம் அலைஞ்சு திரிஞ்சு அதை அப்புறம் ஜீரோ ஆக்கிட்டு வர வேண்டியது இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு தடவையும் அந்த பிரச்சனையை, அதனால் இந்த நோட்டீஸ் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்தோன்னே இதை கொஞ்சம் சரி பண்ணணும். ஒன்று. ரெண்டு, மூணாவது ரொம்ப எப்படின்னா இபி பில் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கனால வருஷம் வருஷம் அதிகம். இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட காசு வந்து இபியில் டெபாசிட் காசு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது அதிகமாக உபயோகப்படுத்தினோம்னா அதுக்கு ஒரு தனி காசு. ஒன்று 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 ஒன்றா போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பீக் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க அஞ்சு அஞ்சு மணி ஆறு மணிக்கு மேலே போயிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. இப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய வெல்டிங் சார்ஜு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இதுக்கு காசு போட்டு பார்த்தீங்கன்னா இபி உங்களுக்கு எங்களால் கட்டவே முடியல. பிஸ்னஸ் பண்ணுறதே வந்து வெளியே எல்லாருமே வெளியேறிட்டு இருக்கிற ஒரு நிலமையில இருக்குது. அதனால் இந்த எலக்ட்ரிசிட்டி பில்லு வந்து நீங்கள் வந்தோன்னே உடனடியாக அதை கவனிக்கணும் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட தாழ்மையான கோரிக்கை கேட்டுக்கிறோம். இந்த மூணு கோரிக்கையும் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். நன்றி.
கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழகத்தின் சட்டமன்ற ethirkatchithalaivar, தமிழகத்தின் வருங்கால முதல்வர், உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் அண்ணன் அவர்களை வணங்கி, ஆறு விவசாய விவசாய பாசன சங்கத்தின் தலைவர் ஒய் ஆர் பாஸ்கர் அவர்கள் இப்பொழுது உங்களுடன்.
makkalaikappom, tamizhagathaimeedpom என்று மக்கள் மீது என்றென்றும் அளவு கடந்த அன்பை கொண்டிருக்கும் எடப்பாடி ஐயா அவர்களுக்கு திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்னணியார் பகுதி விவசாயிகள் சார்பாக சங்கம் சார்பாக வருகை புரிந்துள்ளோம். எங்கள் பகுதி திருச்சி என்றாலே டெல்டா மாவட்டம் என்று அறிவிச்சிருக்காங்க ஐயா. அப்படி பார்த்தீங்கன்னா மணப்பாறை பகுதியில் ஒரு முப்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து வறட்சியை நிலவிக்கிட்டு இருக்குது. நம்ம பகுதியில் உள்ள கரூர் மாவட்டத்தில் இருக்க மாயனூர் அணை தடுப்பணை ஒன்று இருக்குங்க ஐயா. அந்த அணையிலிருந்து கரூர் மாவட்டத்தில் உள்ள கடூர் வட்டத்தில் இருக்கிற பொன்னணியாறு அணை, இந்த திட்டத்தை அந்த அணையில் வந்து கரூர் மாயனூர் அணையிலேருந்து தண்ணி கொண்டு வந்து அணைக்கும் இந்த கண்ணூத்து அணைக்கும் கொண்டு வந்தோம்னா மணப்பாறை பகுதியில் உள்ள அனைத்து விவசாயிகளும் பாசனம் பெறுவாங்க ஐயா. இதை உங்களோட கோரிக்கை மனு வச்சபோது எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று அன்னைக்குங்க நீங்கள் ரூபாய் நாற்பது லட்சம் ஒதுக்கீடு செஞ்சு இந்த திட்டத்தை உடனே ஆய்வு செய்யுங்கன்னு சொல்லி அறிவிச்சிங்க ஐயா. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆய்வு பணியை மேற்கொள்ளும்போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பற்றி எந்த ஒரு எல்லாமே கிடப்பில் போட்டாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணையிலேருந்து சரபங்கா நீரேற்று திட்டம், அத்திக்கடவு அவிநாசி நீர் திட்டம், இது பாண்டி பிரம்மாண்டமான நீர் திட்டங்களை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க ஐயா. இதே போல் நமது மாயனூர் பகுதியிலேருந்து கடலூர் வட்டத்தில் இருக்க பொன்னணியாறு அணை பாசனத்துக்கு டேமுக்கு தண்ணி கொண்டு வந்து எங்கள் பகுதியில் உள்ள டேம் விவசாயிகள் மற்றும் குடிநீர் பிரச்சனையை தீர்த்து எங்கள் மக்கள் மனதிலும் நீங்கள் இடம் பிடிக்க உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறோம். இதை எங்களுக்கு பிடிக்க வைக்கிறீங்க.
அண்ணன் முதலமைச்சராக இருக்கும்போது நாற்பது லட்சம் ஒதுக்கீடு செஞ்சீங்கன்னு. அடுத்து
தொட்டியம் வாழை விவசாய சங்கத்தினுடைய தலைவர் திரு குட்டிமணி ஐயர் அவர்கள்.
மாண்புமிகு குடிமராமத்து நாயகன் ஐயா edappadiyar அவர்களே, தங்கள் ஆட்சி காலத்தில் வாழை விவசாயத்திற்காக நிறைய முயற்சிகள் எடுத்து நிறையா செஞ்சு கொடுத்தீங்க. பிபிசிலாம் கட்டி கொடுத்து அதில் வந்து இப்போ திருச்சி மாவட்டத்தில் வாழை உற்பத்தி நிறையா இருக்கிறதுனால வாழை திருச்சி மாவட்டத்தை வாழை ஏற்றுமதி மண்டலமாக அறிவித்தோம்னா மத்திய அரசு அறுபது ரூ பர்சன்ட்டும் மாநில அரசு நாற்பது பர்சன்ட்டும் தொகுதி நிதி தராங்க. அதில் வந்து அந்த கிளஸ்டர் ஃபார்ம் பண்ணால் அடிப்படையில் வாழை மண் சார்ந்த பரிசோதனையிலேருந்து அறுவடை வரையும் இணைந்து அரசு இணைந்து அந்த விவசாயிகளுடைய முன்னேற்றத்திற்கு நிறையா வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர முடியும். அதே சமயத்தில் வாழை உற்பத்தியில் விலை நிறையா கிடைக்காத நேரத்தில் அதை மதிப்பு கூட்டிய பொருளாக தயார் பண்ணி அதை விற்பனை பண்ணும்போது அந்த மதிப்பு கூட்டுற பொருளுக்கு அதில் ஒரு நல்ல விலை கிடைக்கிது. அதை நாங்கள் பரிச்சாத்தமாக ஒரு பத்தாண்டு காலமாக மாண்புமிகு அம்மா Jayalalithaa அம்மா இருக்கும்போது அதை முயற்சி எடுத்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து நாங்களும் சோலார் ட்ரையர் மூலமாக அதுக்கப்புறம் நீங்களும் அதுக்கு நிறைய மானியெல்லாம் கொடுத்து செஞ்சீங்க. அது தொடர்ந்து பயன்படுத்தி இன்றைக்கி நல்ல லாபகரமாக செயல்பட்டுக்கிட்டு வரோம். அதனால் அதை சத்துணவுலையும் சேர்க்கறதுக்கான முயற்சி எடுக்கணும். வாழை பழமாக சேர்க்கலாம். ஏன்னா தமிழ்நாடு பூரா வாழை இருக்குது. அதனால் எங்கே வேணாலும் அந்த வாழைப்பழத்தை முட்டை கொடுக்குற மாதிரி வாரத்தில், ஏன்னா சைவ குழந்தைகளுக்கு வாழைப்பழம்னாரு, அது சைவ குழந்தைகளே இல்லாமல் போச்சு. அதனால் வாழைப்பழத்தை சத்துணவில் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு முறையாக சேர்த்தா நல்லது. அது பொட்டாசியம் ரிச்சினால் அதை சேர்த்து கொடுத்தீங்கன்னா அது பழமாக கிடைக்காத காலத்தில் ட்ரை ஃப்ரூட்டாக வாழைப்பழத்தை கொடுக்கலாம். அதுக்கான முயற்சிகளே ஐயா வந்தவுடனே அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். அப்புறம் காவேரியில் பூரா கூட்டு குடிநீர் திட்டங்கள் நிறையா செயல்படுறதுனால கதவணைகள் நிறையா அங்கங்கே தேவை இருக்குது. இப்போ தொட்டியலால் முசிறியில் ஒரு கதவணை ஐயா இருக்கும்போது சொன்னீங்க, அது இன்னும் நடைமுறைக்கு வராமையே இருக்குது. அடுத்தாப்புல இப்போ தொட்டியத்தில் தொட்டியம் லாலாப்பேட்டை பாலம் ஒன்று போடுறாங்க, அங்கேயும் ஒரு கதவணையும் சேர்த்து அமைச்சு கொடுக்கணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். அப்புறம் இந்த மாயனூர் பேரேஜிலேருந்து இந்த நாகைநல்லூர்னு பக்கத்தில் ஒரு நூறு இரநூறு மூணு ஆயிரம் ஏக்கருக்கு பக்கமாக அந்த ஏரியுடைய கொள்ளளவே இருக்குது. அந்த ஏரிக்கு சேலத்துலேருந்து வர தங்களோட திட்டம் செயல்பட்டிருந்தால் இந்நேரம் அது அந்த ஏரியை ரொப்பியிருக்க முடியும். அது இல்லாதனால இப்போ மாயனூர் பேரேஜிலேருந்தாவது அந்த ஏரிக்கு லிஃப்ட் இரிகேஷன் மூலமாகவாது அதை நிரப்பி கொடுக்கணும் தாழ்மையோட கேட்டுண்டு வாய்ப்புக்கு நிறைய இருக்குது, அதெல்லாம் மனுவாக கொடுத்துட்றோம். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி ஐயா, வணக்கம்.
திருமதி சங்கீதா ஃபலூடாஸ்.
சபை சபைக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த காலை வணக்கம். மாண்புமிகு ஐயா அவர்களுக்கும் வணக்கம். குழந்தைகளோட நீங்காத ஒரு பொக்கிஷமாக உங்களை எல்லாரும் நாங்கள் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் உங்களை பற்றி நான் பேச போகிறேன்னு சொன்னப்போ எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு குழந்தைங்க மெயினாக வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஐயா வந்து உங்கள் பீரியடில் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க. வந்து பொதுவாக குழந்தைங்களுக்கு பிடிக்கணும்னா ஒன்று சினிமா ஸ்டாராக இருக்கணும், இல்லைன்னா கிரிக்கெட் ஸ்டாராக இருக்கணும். political ஸ்டாருன்னு நீங்கள் பேர் எடுத்திருக்கீங்க. இப்போது என்னுடைய துறை வந்து என் பேர் சங்கீதா. நான் வந்து ஐஸ்கிரீம் ஒரு சின்ன வியாபாரி. இது ஒரு சிறுபிள்ளைத்தனமாக கூட இருக்கலாம் நான் பேசுகிறது. நீங்கள் வந்து இப்போ அடுத்த வருஷம் நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பொதுவாக நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது ஸ்வீட்டேடு கொண்டாடுன்னு தான் நம்ம ஆரம்பிப்போம். நீங்கள் என்ன மாதிரி இருக்கிற பெண் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு வந்து சத்துணவில் நீங்கள் நிறையா கொண்டு வந்திருக்கீங்க, நிறைய நிறைய நல்ல சத்தான பொருட்கள் கொடுத்துட்ருக்கீங்க. சுவையான ஒரு பொருளுமா சேர்த்து இன்னும் நீங்கள் மக் குழந்தைகளோட மனசுலேயும் மன தாய்மார்களான எங்களுடைய மனசுலையும் இடம் பிடிக்கணும்னா ஆசையாக போயிடுவாங்க ஸ்கூலுக்கு. இன்னும் அட்லீஸ்ட் அம்மா பிறந்த நாள், பெரியார் ஐயா பிறந்த நாள், அந்த மாதிரி mgr ஐயா பிறந்த நாள், பொது விழாக்கள், பொது பண்டிகைகளில் வந்து ஒரு ஐஸ்கிரீமையும் சேர்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இன்னும் அது மகிழ்ச்சியாக இருக்கும்.